Hi friends, welcome to RS All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் maravallikilangu cutlet தாங்க செய்ய போகிறோம். குழந்தைங்க கிழங்குனாவே சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிழங்குல ப்ரோட்டீன் ரொம்பவே ஜாஸ்தி இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு தேவையான அளவு maravallikilangu எடுத்து நல்லா வேக வச்சு இது மாதிரி சின்ன சின்ன பீஸஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரியுது. இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே 3 பச்சை மிளகாய் நீள்வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கறி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம வேக வச்சு கட் பண்ணி எடுத்துருக்கிற கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட மட்டன் மசாலா எது இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ கிழங்கு லைட்டாக நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். கரண்டி இல்லைன்னா மேஷர் ஏதாச்சும் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், மேஷர் வச்சு நான் லைட்டாக மசிச்சு விட்டுக்கிட்டேன். மசாலா ஸ்பைசஸ் எல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே நான் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு உங்களோட தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸ்டஃபிங்க்கு நம்மளோட maravallikilangu masala ready ஆயிடுச்சு. இப்போ ஒரு பக்கம் வச்சிடலாம்.
நான் ஒரு 6 ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. நான் ஓரங்களில் எதையுமே கட் பண்ணிக்கல, அப்படியே தான் எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு பிரெட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். தேவையான அளவு வச்சுக்கோங்க. தேவையான அளவு ஸ்டஃபிங் வச்சாச்சு. கார்னரில் பாண்டிங்காக மைதா மாவை வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன், அதை வச்சிடலாம். இன்னொரு ஸ்லைஸ் பிரெட்லேயும் நம்ம லைட்டாக கார்னரில் இது மாதிரி மைதா பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டையும் ஒன்றா வச்சு இது மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. 6 ஸ்லைஸ் பிரெட்லேயும் உள்ள ஸ்டஃபிங் வச்சு ரெடி பண்ணியாச்சு.
ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இந்த ரெசிபிக்கு நம்ம ஆயில் அதிகமாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. சேலோ ஃப்ரை மாதிரி பண்ணால் போதும். ஸோ இந்த அளவுக்கு மட்டும் ஆயில் எடுத்துக்கோங்க.
ஒரு எக் வந்துட்டு பீட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பிரெட்டை இந்த எக்கில் டிப் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடு நல்லா டிப் பண்ணிக்கோங்க.
பிரெட் க்ரம்ஸில் இதை ஃபுல்லாக நம்ம கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தான் ஆயிலில் ஃப்ரை பண்ணிடலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு ரெண்டு சைடு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு ஸ்லைஸ் ரெண்டு சைடு நல்லா குக் ஆனது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இதே மாதிரி இன்னும் ரெண்டு ஸ்லைஸ் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம 3 ஸ்லைஸ் ப்ரெட்டையும் நம்ம ஆயில் நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. வேற ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணியாச்சு. இது கூட சாஸ் ஆட் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பொரிக்கும் போது ஆயில் நிறைய அப்சர்வ் பண்ணுற மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் ஆயில் அவ்வளோக்கு குடிக்காது. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு. குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கிழங்குல நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ கிழங்கு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுக்கும்போது முடிஞ்ச வர வீட் பிரெட்டில் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. குழந்தைங்களுக்குலாம் இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரியும் கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipe series நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS All Rounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.